Welcome to golden channel. வாங்க, இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் இன்று திருவாரூர் பயணம். தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக இன்று செவ்வாய்க்கிழமை திருவாரூர் வருகிறார். சென்னையிலிருந்து இன்று மதியம் விமானம் மூலம் புறப்படும் அவர் திருச்சிக்கு வருகிறார். திருச்சியிலிருந்து கார் மூலம் தஞ்சை வழியாக திருவாரூர் வருகிறார். திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10.5 கோடியில் கட்டப்பட்டுள்ள மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நல சிகிச்சை மைய கட்டிடத்தை திறந்து வைக்கிறார். தடுப்பூசியே சிறந்த நம்பிக்கை, கோவின் சர்வதேச மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. இந்தியாவில் தடுப்பூசி போடும் பணிகளை நிர்வகிப்பதற்காக மத்திய அரசு சார்பில் கோவின் என்ற செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் கொரோனா தடுப்பூசி பற்றிய அனைத்து தகவல்களும் இடம்பெற்றுள்ளன. தடுப்பூசி போடுவது, பதிவு செய்வது, சான்றிதழ் வழங்குவது என பல பணிகள் இந்த செயலி மூலம் செயல்படுத்தப்படுகின்றன. மிகவும் பயன்பாடு உள்ள இந்த செயலியை பயன்படுத்துவதற்கு பல நாடுகளும் அனுமதி கேட்டுள்ளன. 50 நாடுகள் கோவின் செயலியை பயன்படுத்த உள்ளன. கோவின் செயலியை பயன்படுத்தும் நாடுகள் தங்களுக்கு ஏற்றாற்போல பயன்படுத்திக் கொள்ளும். இதற்கு கட்டணமோ மற்றும் நிபந்தனைகளோ கிடையாது. இலவசமாகவே இதற்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்தியா மற்ற நாடுகளுக்கும் சேவை செய்யும் நோக்கத்துடனும் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் திட்டத்துடனும் கோவின் செயலியை வேறு நாடுகளும் பயன்படுத்த அனுமதித்துள்ளது. இந்திய நாகரிகம் உலகம் முழுவதையும் ஒரே குடும்பமாக கருதுகிறது. ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்ற தத்துவத்தின் அடிப்படை உண்மையை பலருக்கு உணர்த்தியுள்ளது. இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார். கர்ப்பிணிகளுக்கு முதலில் தடுப்பூசி போட்டு தமிழகம் சாதனை. கர்ப்பிணிகளுக்கு தடுப்பூசி போடும் திட்டத்தை கடந்த 2ஆம் தேதி இரவு 10 மணிக்கு தான் மத்திய அரசு அறிவித்தது. மறுநாள் காலை 9 மணிக்கு திட்டக்குடி தொகுதியில் உள்ள பெண்ணாடம் என்ற ஊரில் கர்ப்பிணிகளுக்கு தடுப்பூசி போடும் திட்டத்தை தொடங்கி வைத்தோம். அதாவது அறிவித்த 10 மணி நேரத்தில் தமிழகத்தில் இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இந்தியாவிலேயே கர்ப்பிணிகளுக்கு முதன் முதலில் தடுப்பூசி போடும் திட்டம் தொடங்கப்பட்டது தமிழகத்தில்தான் என அமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 3715. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை 4029. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 54. விண்வெளி பயணம் மேற்கொள்ள உள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த நான்காவது நபர் சிரிசா. ராகேஷ் சர்மா, கல்பனா சாவ்லா மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோருக்கு பிறகு விண்வெளிக்கு பறக்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நான்காவது நபராக சிரிசா உள்ளார். விர்ஜின் கேலக்டிக் என்பது ஒரு அமெரிக்க தனியார் விண்வெளி நிறுவனமாகும். இந்த நிறுவனம் சோதனை முயற்சியின் ஒரு பகுதியாக அடுத்த வார இறுதியில் தனது விண்கலமான யூனிட்டி 22ஐ அறிமுகப்படுத்துகிறது. இதன் மூலம் நிறுவனத்தின் தலைவரான ரிச்சர்ட் பிரான்சன் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட குழு வரும் 11ஆம் தேதி விண்வெளி பயணம் மேற்கொள்ள உள்ளது. பிரான்சனுடன் சிரிசா பண்ட்லா, பெத் மோசஸ் மற்றும் கொலின் பென்னட் ஆகியோர் விண்வெளிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர்.
இந்தியா மீது விதித்த பயண தடையை நீக்கியது ஜெர்மனி அரசு. இங்கிலாந்து, போர்ச்சுகல் மற்றும் இந்தியா ஆகிய மூன்று நாடுகளில் டெல்டா வகை கொரோனா அதிகம் பரவியதைத் தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் கொரோனா குறைந்த நிலையில் இங்கிலாந்து, போர்ச்சுகல் மற்றும் இந்தியா ஆகிய மூன்று நாடுகளை சேர்ந்தவர்கள் மற்றும் அந்நாடுகளில் இருந்து விமானத்தில் வரும் பயணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளதாக ஜெர்மனி நாட்டு சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் துவக்க விழா அணிவகுப்பு. பாலின சமத்துவத்தை உறுதி செய்த இந்தியா. டோக்கியோ ஒலிம்பிக் போட்டி துவக்க விழாவில் இந்தியா சார்பில் குத்துச்சண்டை வீராங்கனை மேரி கோம், ஹாக்கி அணி கேப்டன் மன்பிரீத் சிங் ஆகியோர் தேசிய கொடிகளை ஏந்தி செல்வார்கள் என இந்திய ஒலிம்பிக் சங்கம் அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நடைபெறும் நிறைவு விழாவில் பஜ்ரங் புனியா தேசிய கொடியை ஏந்தி செல்ல உள்ளார். ஒவ்வொரு நாட்டின் அணி சார்பிலும் ஒருவர் மட்டும் தேசிய கொடியை ஏந்தி செல்வது வழக்கம். ஆனால் இந்தியா இந்த முறை பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதற்காக ஒரு ஆண், ஒரு பெண் என இரண்டு பேரை தேசிய கொடி ஏந்தி செல்வதற்கு அனுமதி அளித்துள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். அணை நீர் நிலவரம். பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் 93.18 அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் 100 ரூபாய் 75 பைசாவிற்கும் டீசல் 93 ரூபாய் 91 பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 4473 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 35,784 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 75 ரூபாய்க்கும் வெள்ளி 10 கிராம் 750 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. Thanks for வாட்சிங். Subscribe Golden channel, click the bell button.